கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. ஆண்டவருடைய இன்றைய ஞாயிற்றுக்கிழமை இறைவாக்கு தாபோர் மலையில் இயேசு உருமாறுகின்ற அற்புதமான ஒரு நிகழ்வை நாம் சிந்திக்கின்றோம். இயேசுவினுடைய உருமாற்றத்தை பற்றி லூக்கா நற்செய்தியாளர் மிக அழகாக வர்ணிக்கிறார். எப்பொழுதுமே லூக்கா நற்செய்தியாளர் இயேசு தந்தையோடு இணைந்திருக்கின்ற அந்த உறவை அழகாக வர்ணிப்பது அவருடைய குணம். எந்த ஒரு வேலையை செய்ய போகினும் தந்தையோடு அவர் ஜெபிக்கின்ற ஒரு நிலையை அப்படியே சொல்லிக்கொண்டே இருப்பார். அவ்வாறேதான் இந்த மலைக்கு சென்ற ஆண்டவர் தனிமையாக ஜெபிக்கிறார். இயேசு கிறிஸ்து தந்தையோடு இணைந்திருந்த போது, ஜெபத்தில் மூழ்கியிருந்த போது அவருடைய முகம் வெண்மையாய் ஒளிர்ந்தது. இந்த மகிமையான ஒரு நிலையை இயேசு அடைகிறார். அதோடு மட்டுமல்லாமல் கடவுளுடைய பிரசன்னம் அங்கே இறங்குகிறது. இயேசுவினுடைய அந்த அழகில் அருகில் சட்டங்களினுடைய தலைவராய் இஸ்ராயல் வரலாற்றில் உருவாகிய மோயிசனும் இறைவாக்கினர் அனைவர்களின் தலைவராக இருந்த எலியாவையும் கடவுள் கொண்டு வந்து நிறுத்துகிறார். இங்கே விடுதலை பயணம் ஆரம்பிக்கப்பட்ட விடுதலை பயணம் இஸ்ராயல் வரலாற்றில் தீமையிலிருந்து விடுதலையை நோக்கி, இருளிலிருந்து ஒளியை நோக்கி புறப்பட்ட அந்த விடுதலை பயணம் எருசலேமில் வந்து நிறைவடைய போகிறது. இயேசுவினுடைய இறப்பினாலும் உயிர்ப்பினாலும் உலகத்தார் அனைவருக்கும் எகிப்தில் தொடங்கிய அந்த விடுதலை பயணம் எருசலேமில் இயேசுவின் தலைமையில் நிறைவடைய போகிறது.
இந்த நிறைவு இயேசுவின் தலைமையில் அவருடைய இறப்பிலும் உயிர்ப்பிலும் நிறைவடைகிறது. அதோடு கடவுள் இதுவரையில் தன் மனதில் வைத்திருந்த அந்த மீட்பு திட்டம் முழுமையாக நிறைவேறுகிறது. இந்த ஒரு நிகழ்ச்சியினுடைய உச்சக்கட்டம்தான் அந்த தாபோர் மலையில் கடவுள் வெளிப்படுத்திய அற்புதம். இதை மூன்று சீடர்கள் பார்க்கிறார்கள். அவர்கள் ஜபத்தில் இருந்தபோது அவரோடு இருந்தவர்கள் இயேசுவும் ஜபத்தில் இருக்கின்ற போது அவருடைய முகத்தை அவர்கள் பார்க்கிறார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தந்தையோடும் கடவுளோடும் நாம் உறவில் இருக்கின்ற போது நம்முடைய வாழ்வும் உண்மையாகவே ஒளிரும் என்பதுதான். நம்முடைய வாழ்வும் மகிழ்ச்சியால் நிறைவடையும் என்பதுதான். நம்முடைய வாழ்வும் கடவுளின் அதிசயமிக்க செயலால் அழகாகும் என்பதுதான். நம்முடைய இந்த ஆன்மீக வாழ்வில் ஏராளமான வார்த்தைகள் அடங்கியிருக்கின்றன. ஏராளமான செல்வங்கள் நிறைந்த விஷயங்கள் அடங்கியிருக்கின்றன. ஆனால் அதிசயமிக்க காட்சி, அனுபவமிக்க காட்சி பல நேரங்களில் இருப்பதில்லை. இயேசுவோடு அமர்ந்திருக்கின்ற போது இந்த அதிசயமிக்க காட்சிதான் கிறிஸ்துவத்தினுடைய அழகு. பேதுருவும் யோவானும் யாக்கோபும் பெற்றுக்கொண்டது போல நாமும் நம்முடைய ஜெபத்திலும் நம்முடைய உறுத்தல் முயற்சிகளிலும், குறிப்பாக இந்த தவக்காலங்களில் நாம் செய்கின்ற விஷயங்களில் இந்த ஒரு அழகை நம்முடைய மனதில் உள்ளுக்குள் ஆழமாக ரசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஜெபிக்கின்ற போது நம்முடைய உள்ளம் ஒளிருவதையும் அந்த ஒளிருகின்ற அழகை நாமே பார்த்து ரசிப்பதையும் இந்த தவக்காலத்தில் நினைத்து நினைத்து தியானம் செய்ய கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி.
எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி. ஆண்டவரே, உம்முடைய ஒளிரும் முகத்தை ஒவ்வொரு நாளும் நாங்கள் பார்க்க வேண்டும். உம்மோடு நாங்கள் பேசுகின்ற போது எங்கள் முகமும் எங்கள் உள்ளமும் ஒளிர வேண்டும். எங்கள் வாழ்வு ஒளிர வேண்டும். எங்கள் வாழ்க்கை ஒளிர வேண்டும். உம்மோடு நாங்கள் இணைந்திருக்கின்ற போது நாங்கள் ஒளி உள்ளவர்களாக இருப்போம். உம்மோடு நாங்கள் இணைந்திருக்கின்ற போது மரக்காலின் மீது வைக்கப்பட்ட ஒளியைப் போல ஒளிர்வோம். எப்பொழுதும் நாங்கள் மரக்காலுக்குள் வைக்க முடியாத விளக்காக இருக்கவும், விளக்குத்தண்டின் மீது வைக்கின்ற விளக்காகவும் எப்போதும் நின்று ஒளி கொடுக்க வரம் தாரும். உம்மோடு பேசுவதனால் எங்கள் வாழ்வும் எங்கள் இதயமும் ஒளிர்விக்கப்படட்டும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.